வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். செவ்வாய் தோஷத்தால் திருமண வாழ்க்கை தாமதமாகின்றவர்கள் என்ன பரிகாரம் திருச்செந்தூரில் செய்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை மிக விரைவில் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருந்தாலே திருமண வாழ்க்கை தடைப்படும். செவ்வாய் தோஷம் தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்க வீடியோ பதிவு பார்த்து செவ்வாய் தோஷம் இருக்கான்றதை உறுதி செஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்றாங்க. ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது அது மிக குறைந்த அளவில் வீரியம் இல்லாத ஒரு செவ்வாய் தோஷம்தான் இருக்கும். சிலருக்கு செவ்வாய் தோஷமே இருக்காது, ஆனால் அவங்களாவே செவ்வாய் தோஷம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முதல்ல செவ்வாய் தோஷம் உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூரில் போயிட்டு என்ன பரிகாரம் செய்யணும்? செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், செவ்வாயை பாதகாதிபதியாக இருந்து ஒரு ஜாதகத்தில் தோஷங்களை தந்தாலும் செவ்வாய்க்குரிய பரிகாரங்களை முருகனை வழிபாடு செய்தாலே போதும். அது எந்த மாதிரி பிரச்சனை தரக்கூடிய செவ்வாயாக இருந்தாலும் காணாமல் போகும். திருச்செந்தூரில் அருள் பாலிக்கின்ற முருகப்பெருமான் குருவும் செவ்வாயும் சேர்ந்த கலவையாக அங்கே இருக்கார். அதனால குரு வழிபாடு செய்யணும்னாலே திருச்செந்தூரில் போயிட்டு சாமி கும்பிடலாம். இல்லை செவ்வாய்க்குரிய தோஷங்களுக்கு பரிகாரங்கள் தேட வேண்டும் என்றாலும் திருச்செந்தூருக்கு போகலாம். இப்போ திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்? செவ்வாய் தோஷம் இருக்குது, திருமண வாழ்க்கை இன்னும் கிடைக்கல அப்படின்றவங்க வியாழக்கிழமை போங்க. வியாழக்கிழமை காத்தால போயிட்டு திருச்செந்தூர் கடலில் கடலாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குளிக்கணும், கடலில் போயிட்டு குளிக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதத்துலேருந்து அங்கே ஜெல்லி மீன்கள் வருகை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் உடம்புல அரிப்பு எடுக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் நானும் அங்கே போகும்போது பார்த்தேன். உங்களால் திருச்செந்தூர் கடலில் போய் குளிக்க முடியவில்லை என்றாலும் கொஞ்சம் தண்ணி எடுத்து தலையிலையாவது தெளிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்யணும் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக கடலில் நீராடுதல் என்பது செய்யணும். இதுதான் கடலாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோவில் எப்பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தலமாக செயல்படும் அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூர்த்தி, தலம், தீர்த்தம் இது மூன்றுமே விசேஷமான ஒரு அமைப்புடன் இருந்தால் அந்த கோவில் ஒரு சக்தி வாய்ந்த தலமாக செயல்படும். திருச்செந்தூர் அதே மாதிரி தான். இந்த மூன்று விஷயங்களுமே மிகவும் விசேஷமான ஒரு தன்மை வாய்ந்தது. திருச்செந்தூர் கடலில் போய் குளிச்சாலே எல்லா தோஷங்களும் காணாமல் போகும்.
அதன் பிறகு அதன் அருகில் இருக்கக்கூடிய நாழி கிணறு, இது முருகனே தோற்றுவித்த ஒரு கிணறு இல்லையா? அதனால் அந்த நாழி கிணத்துக்கும் போயிட்டு நீங்கள் குளிக்கணும். இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. அதனால் நாழி கிணத்துலையும் போய் குளிக்கணும். நாழி கிணத்துலேருந்து நேராக நீங்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். நீங்கள் போகும்போதே உங்களுடைய ஆடைகள் வந்து காய ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஈரமான உடைகளோடு நீங்கள் இருக்க மாட்டீங்க. நீங்கள் திருச்செந்தூரில் நேராக சாமி தரிசனத்துக்கு போயிடுங்க. இந்த இடத்துல சுப அர்ச்சனை அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனைக்குரியதெல்லாம் வாங்கிக்கோங்க. அந்த அர்ச்சனையில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முருகனிடம் தந்து திரும்பவும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் அர்ச்சனை தட்டு வாங்கும்போது தேங்காய், பழம், மாலை எல்லாம் வாங்குவீங்க இல்லையா? அப்படி வாங்கும்போது அந்த அர்ச்சனை தட்டில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் அர்ச்சகரிடம் தரணும். அவர் என்ன பண்ணுவார், சாமி கிட்ட போயிட்டு அதை அர்ச்சனை செய்யும் போது உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் கேட்பார். யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்களுடைய பெயர், நட்சத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கப்புறமா அவங்க அந்த அர்ச்சனை தட்டை திரும்பி தரும்போது அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு உங்களுக்கு தருவாங்க. இதற்கு பேர் சுப அர்ச்சனை அப்படின்னு பேர். 1 ரூபாய் நாணயத்தை தான் வைக்கணுமா, இல்லை வேறு ஏதாவது காசு, இப்போ 10 ரூபாய் 20 ரூபாயில் ரொம்ப அழகான ஒரு நாணயங்கள்லாம் வருது, அந்த மாதிரி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது காலங்காலமாக இந்த பரிகாரத்துக்கு 1 ரூபாய் நாணயத்தை தான் அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இல்லை நீங்கள் மாற்றிக்கணும், இல்லை கொஞ்சம் புதுமையாக ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி நாணயங்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த நாணயத்தை இந்த அர்ச்சனையில் வச்சு தரீங்களோ சாமிக்கிட்ட, அதே நாணயத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். திருமணம் யாருக்கு கை கூடவில்லையோ அவர்கள் என்ன வேண்டுதல் இந்த முருகனிடம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா, சீக்கிரமா எனக்கு கல்யாண வாழ்க்கை அமையணும், வர வரனெல்லாம் தட்டிட்டே போகுது, எனக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வை முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். இப்போ இந்த சுப அர்ச்சனை நான் வச்சிருக்க காசை நான் எடுத்துட்டு போறேன், இது உன்னுடைய காசு, இது நான் எடுத்துட்டு போறேன், எனக்கு கல்யாணம் ஆன பிறகு இந்த காசுக்கு எத்தனை மடங்கு நான் தரப்போறேன்றதை நீங்க வேண்டிக்கணும். இப்போ நீங்க சுப அர்ச்சனையில 1 ரூபாய் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா 10 மடங்கு திரும்பி தரேன் அப்படின்னு சொன்னா 10 ரூபாய் நீங்க அந்த கோவில் உண்டியலில் செலுத்தணும். அதனால 10, 100, 1000 இந்த மாதிரி மடங்காக நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். எத்தனை மடங்கு தரப்போறேங்கிறத நீங்க முதல்லயே முடிவு செய்யாம கோயிலை போயிட்டு நீங்க இந்த அர்ச்சனை செய்யும் போது வேண்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கே மனசுல வந்து எத்தனை மடங்கு இந்த முருகனுக்கு திரும்ப செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு கணக்கு தோணும். நீங்க வீட்டில் நினச்சிட்டு போனீங்கன்னா அதெல்லாம் பலிதமாகாது. கோயிலை போயிட்டு அர்ச்சனை செய்யும் போது மூலவருக்கு முன்னாடி நின்று வேண்டுவீங்க இல்லையா, அந்த நேரத்தில் உங்களுக்கே ஒரு தோணும், இந்த மாதிரி முருகனுக்கு இத்தனை மடங்கு நான் அந்த காசை நான் திரும்பி தரேன் முருகா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுன்னு சொல்லி அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டிக்கோங்க. அது கண்டிப்பாக பலிக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் கேளுங்க. நான் சொல்கிறது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருச்செந்தூர் கோயிலை போய் அர்ச்சனை செய்யும்போது முருகனுக்கு என்ன தேவையோ அவனே வந்து உங்களுக்கு உணர்த்துவான். எனக்கு இதை செய்யு அப்படின்னு சொல்லி உங்களை வேண்ட வைப்பான். நம்மளா ஒரு முடிவு எடுத்து போகிறத விட அவனுடைய ஆசைகள், அவனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவனே உணர்த்துவான். அது உங்களை அறியாமல் நீங்களே சொல்லுவீங்க. நம்ம வந்து நம்மளா இப்படி வேண்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கூட தோணும். இந்த விஷயங்கள் நீங்கள் திருச்செந்தூரில் போய் சுப அர்ச்சனை செய்யும் போது தான் உங்களுக்கு தோணும். அதனால் முதல்ல முடிவு செஞ்சுட்டு இதை மாதிரி செய்யணும்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வராதிங்க. அர்ச்சனையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி இதையும் வாங்கிட்டு வாங்க. இந்த பன்னீர் இலை விபூதி என்பது முருகனுடைய 12 கரங்களை குறிக்கக்கூடியதாகும். அந்த இலை விபூதிக்கு என்ன மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை விபூதியை முருகனே உங்களுக்கு தருவதாக ஒரு ஐதீகம். முருகனுடைய 12 திருக்கரங்களால் இந்த விபூதியை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அந்த இலை விபூதியை நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த காசு, இந்த சுப அர்ச்சனையில் வைக்கப்பட்ட காசை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க. எப்பவும் போல் நீங்கள் சாமிக்கு விளக்கேற்றி கும்பிடுறது எல்லாத்தையும் அதே வழக்கமாகவே செஞ்சுட்டு வாங்க. இந்த இலை விபூதியை தினமும் நீங்கள் நெத்தியில் வச்சுட்டே வாங்க. உங்களுக்கு ரொம்ப விரைவிலே வந்து திருமண வாழ்க்கை என்பது கைகூடும். குறைஞ்சபட்சம் ஒரு 40 நாள்லேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே திருமண வாழ்க்கை என்பது கைகூடிவிடும். இந்த பரிகாரம் செஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை கைகூடியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த காசை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை வச்சு வழிபாடு பண்ணியிருக்கீங்க. அந்த காசை முதல்ல எடுத்து திருமணத்திற்காக செலவு செய்யணும். எப்படி செலவு செய்யணும் அப்படின்னா, இந்த காசுக்கு இணையாக நீங்கள் வந்து மஞ்சக்கிழங்கு முதல்ல வாங்கணும். இந்த காசை செலவு பண்ணிடணும், வீட்டில் வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த காசை எடுத்து மேற்கொண்டு அதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த காசையும் சேர்த்து நீங்கள் எந்த இடத்துல மஞ்சக்கிழங்குலாம் வாங்குவீங்களோ, உங்கள் வீட்டில் வழிபாடெலாம் செய்யும் போது நீங்கள் பூஜைக்கெலாம் வந்து வாங்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி கடையில் போயிட்டு முதல்ல ஒரு மஞ்சக்கிழங்கு, வேறு என்னென்ன விசேஷமாக சாமிக்கு என்னென்னலாம் வாங்குவீங்களோ அதெல்லாம் முதல்ல வாங்கிடுங்க. ஆனால் மஞ்சக்கிழங்கை முதல்ல வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருமணத்திற்காக தேவைப்படுகின்ற புடவையாகட்டும், தாலி பெருக்குவதற்கு தேவையானதெல்லாம் வாங்கணும், தங்கம் வாங்கணும், எல்லாமே அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். திருமணம் கை கூடினதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் வாங்க ஆரம்பிப்போம் இல்லையா? அப்போ முதல்ல வாங்குறது மஞ்சக்கிழங்கா இருக்கணும். அந்த மஞ்சக்கிழங்கை நீங்கள் முருகனுக்காக நேர்ந்து வைத்த அந்த காசில் தான் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற பொருட்கள் எல்லாத்தையும், சுப பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி சேர்க்கணும். திருமணம் நன்றாக முடிந்த பிறகு ஒரு வருட காலத்திற்குள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சேர்ந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும். நீங்கள் போகும்போது எத்தனை மடங்கு நீங்கள் சுப அர்ச்சனை வேண்டிக்கிட்டீங்களோ அத்தனை மடங்கு அந்த பணத்தை முருகனுக்கு உண்டியலை செலுத்திடணும். அதில் எந்த விதமான மிச்சமும் வைக்காதீங்க. எத்தனை மடங்கு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அதை தந்துருங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கும் உங்களுடைய மகிழ்ச்சியும் திருச்செந்தூர் முருகனின் அருள் ஆசியுடன் என்றும் வளமானதாக இருக்கும். அதனால் செவ்வாய் தோஷம் யாருக்கெல்லாம் இருந்து திருமண வாழ்க்கை இன்னும் கைகூடவில்லை அப்படின்றவங்களும் சரி, திருமணத்திற்காக பல பரிகாரங்கள் செய்தும் திருமண வாழ்க்கை கைகூடவில்லை அப்படின்றவங்களும், வயசு 40 ஆயிடுச்சு இன்னும் திருமண வாழ்க்கையே கிடைக்கல அப்படின்றவங்களும் இந்த சுப அர்ச்சனை பரிகாரத்தை திருச்செந்தூரில் நீங்கள் செய்யலாம். முருகனின் துணை கொண்டு மிக விரைவில் திருமண வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.